நிர்வாக சேவை அதிகாரியும் ஆலோசகருமான காலஞ்சென்று கணபதி பிள்ளை சண்முகலிங்கத்தின் இறுதிக் கிரியைகள் இன்று இடம்பெற்றன. அன்னாரது இறுதிக் கிரியைகள் பொருளை மயானத்தில் இடம்பெற்றன.
கணபதி பிள்ளை சண்முகலிங்கத்தின் பூத உடல் வெள்ளவத்தை ராமகிருஷ்ணா வீதியில் உள்ள அன்னாரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. உயிரிழக்கும் போது எழுபத்தாறு வயதான கணபதி பிள்ளை சண்முகலிங்கம் யாழ் அச்சுவேலி சரஸ்வதி வித்தியாலயத்திலும் புத்தூர் சோமஸ்கந்தா கல்லூரியிலும் ஆரம்ப கல்வியை பயின்றுள்ளதுடன் லண்டன் பொருளியல் கல்லூரியில் இளமானி பட்டத்தை பெற்றவர். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் பட்டம் பெற்ற இவர் இலங்கை நிர்வாக சேவை பரீட்சையிலும் சித்தி பெற்றார். கணபதி பிள்ளை சண்முகலிங்கம் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தில் ஓர் ஆலோசகராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் ஆகியவற்றில் தலைவராகவும் இலங்கை வங்கி மற்றும் தெங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றில் பணிப்பாளராகவும் பணியாற்றிய கணபதி பிள்ளை சண்முகலிங்கம் சேவை உணர்வும் கடின உழைப்பும் கொண்ட அற்புத மனிதராவார். இன்று வீட்டில் இடம்பெற்ற மத அனுஷ்டானங்களை அடுத்து அன்னாரது பூத உடல் பொரளை மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதனை அடுத்து தகன கிரியைகள் இடம்பெற்றன.